அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வஜியா என்று சொல்லக்கூடிய இன்ஸ்டாகிராமில் முன்னாடி எந்த ஒரு ஃபேமஸும் கிடையாது. கடையநல்லூரை சேர்ந்த அந்த பெண் வந்து கடையநல்லூரில் கிடையாது, ஆனால் இப்போ சென்னையில் இருக்கிறாங்க. கடையநல்லூரில் உள்ள அந்த விஷயங்களையெல்லாம் சுட்டி காட்டி அந்த பெண் ஹிஜாப் போட்டு டான்ஸ் ஆடி குத்தாட்டம் போட்டு பாட்டு பாடி ஆபாச அசிங்கமான முறையில் செய்கைகளை காட்டி அந்த பெண்மணி வந்து ஒரு லுங்கி டான்ஸ் மாதிரி அந்த ஹிஜாப்பை ஏற்றி கட்டிக்கிட்டு ஆடக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டு பல சகோதரர்கள் கமெண்டில் வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல முறையிலையும் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க, கொஞ்சம் கோபமாகவும் கடுமையாகவும் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க, வீட்லேயும் போய் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த பெண்மணி அதை பார்த்துட்டு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, திருந்தாமல் வருந்தாமல் மீண்டும் வீடியோ போட்டு கடையநல்லூரில் கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, கற்பழிப்பு நடக்குது, பாலியல் வன்கொடுமை நடக்குது, அது அப்போல்லாம் போகாத மானம் நான் ஆடினோன்னு போணுச்சா இந்த கடையநல்லூர் மானம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி வீடியோ போட்டனுடைய விளைவு இன்றைக்கு எல்லா இடங்கள்லையும் கடையநல்லூரில் இந்த பெண்மணியை பற்றி தான் பேசப்படுது. நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, மூன்று விஷயத்தை நான் சொல்கிறேன். ஒன்று, ஹிஜா டான்ஸ் ஆடுறது தவறா சரியா இஸ்லாமிய அடிப்படையில். நம்பர் டூ, ஹிஜாப் போட்டு டான்ஸ் அடிக்கக்கூடிய விஷயம் இருக்குல்ல, டான்ஸ் ஆடக்கூடிய விஷயம் இருக்குல்ல, டான்ஸ் ஆடுறது ஒரு தப்புனா அல்லாஹ் சொல்ல, அல்லாஹ் விமர்சிச்சுனா ரசூலை விமர்சிச்சுனா அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணே சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து என்ன செய்கிறாங்கன்னாக்கா ஒரு ஒரு எதிர்கருத்து மாதிரி, தவறா, அது தவறு இல்லை, அப்போ முஸ்லீம்கள் எவ்வளோ பேர் இந்த வேலையை செஞ்சுருக்கிறாங்க. இதை பாலிமர் நியூஸு, அது பாலிமர் நியூஸ் கிடையாது, போலிமர் நியூஸு. போலியான விஷயங்களை எடுத்து கொண்டு போய் நல்லது முஸ்லீம்கள் செஞ்சாங்கன்னா பேரோட போட மாட்டான். இது முஸ்லீம் இந்த மாதிரியான ஒரு அரைகுறை அறிவோட உள்ள முஸ்லீம்கள் செஞ்சாங்கன்னா அதை தூக்கி கொண்டு போடக்கூடிய விஷயத்தை பார்க்குறோம். அப்போ இதில் நம்ம இந்த விஷயத்தை பார்ப்போம். என்ன அப்படின்னா, முதல்ல ஹிஜாப் போட்டு டான்ஸ் ஆடுறாங்கல்ல, அது தவறா? கண்டிப்பாக உன் பொண்ட உன் புருஷனோட நீ ஆடு, உன் வீட்டுக்குள்ள நீ பாடு, அதை பற்றி எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் நீ பொது வெளியில் வந்து இன்ஸ்டாகிராமில் ஆடுற பத்தியா ஹிஜாபை போட்டு, உன் கணவனோட ஹிஜாப் இல்லாமல் கூட நீ ஆடிக்க, ஆனால் ஹிஜாப்புங்கிற ஆடையை போட்டு ஆடுற பத்தியா, இது எதுக்கு சமம் தெரியுமா? ஒரு உதாரணம் உனக்கு சொல்கிறேன். ஹெல்மெட் அணிந்து கொண்டு ஒருத்தர் கிரிக்கெட் கிரவுண்டில் வந்து டென்னிஸ் ஆடினா என்ன சொல்லுவீங்க? டென்னிஸ் பேட்டும் பேட்டு தான், கிரிக்கெட் கிரவுண்டு கிரவுண்டு தான். நான் வந்து கிரிக்கெட் கிரவுண்டில் தானே ஆடுனேன், ஆடியது தவறா? நீ என்னத்தை ஆடுற, எந்த கிரவுண்டில் ஆடுற? டென்னிஸ் ஆடுற. ஹெல்மெட்னா பைக்குக்கு போடுற ஹெல்மெட்டை தூக்கி கொண்டாந்து கிரிக்கெட்டில் போட்டு ஆடினீன்னா அப்போ என்ன சொல்லுவோம்? டேய் முட்டா போல, இது தவறு, நீ டென்னிஸ் கிரவுண்டில் போய் ஆடு, கிரிக்கெட் கிரவுண்டில் கிரிக்கெட் தான் ஆடணும். அப்போ இது வந்து கிறுக்குத்தனமான ஒரு கேள்வின்னு தானே சொல்லுவோம். அந்த மாதிரி நீ ஹிஜாப் போட்டு வெளியில வந்து இன்ஸ்டாகிராமில் ஆடுற பத்தியா, இதைத்தான் நம்ம தவறுன்னு சொல்கிறோம். உன் கணவனோட குடும்பத்தில் வந்து உன் புருஷனோட நல்லா உன்னுடைய அழகை இந்த மாதிரியான விஷயங்களை காட்டு. உன்கிட்ட உள்ள இந்த இன்ஸ்டாகிராம் போதை, இந்த மோகம் என்ன செய்யுதுன்னா இது போன்ற விஷயங்களை செய்ய சொல்லுது. இன்னொரு உதாரணம் நான் சொல்கிறேன். இந்த ஆடை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கண்ணியம், இது ஒரு மரியாதை, இது ஒரு கௌரவம், இது ஒரு மதிப்பு. அப்படித்தான் இந்த ஆடையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பார்க்குறாங்க. இஸ்லாத்துக்கு கெட்ட பேர் ஏற்படுதா இல்லையா? ஒரு காவல்துறை அதிகாரி அந்த உடையை அணிந்து தெருவில் நின்று குத்தாட்டம் போடுறார்.
என்ன சொல்லுவீங்க? குத்தாட்டம் போடுப்பா, இந்த ட்ரெஸ்ஸுக்கே அசிங்கமே. காவல்துறைக்குள்ள சல்யூட் அடிக்கப்படக்கூடிய அந்த காவல்துறை உடை அதிகாரம் அந்த அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அப்ப இதுக்கு வந்து மதிப்பு குறையுதே மறையுதே அப்படி தானே நம்ம கேட்போம். அப்ப போலீஸ் ட்ரெஸ்ஸுக்குள்ள கண்ணியத்தை குறைக்கிறதா இல்லையா? யூனிஃபார்ம் அந்த மாதிரி இஸ்லாத்துல உள்ள முஸ்லீம் பெண்களுக்கு உண்டான யூனிஃபார்ம் தான் இந்த ஆடை என்பது. அப்ப இதை போட்டுக்கிட்டு நீ ஆடுனீன்னா என்ன சொல்லுவாங்க? இது ஒரு அசிங்கம், இப்படி செய்யக்கூடாது. இதைத்தான் இஸ்லாம் சொல்கிறது. உதாரணத்துக்கு நீ ஆடுறீங்கல்ல, எல்லா பெண்களை பார்த்து நான் அந்த இந்த இன்ஸ்டாகிராம் மோகத்துல பித்து பிடித்து போய் ஹிஜாப்பை போட்டுக்கொண்டு ஹிஜாப் அவுத்துட்டு ஆடுங்கன்னு சொல்றாங்க. அப்போ உனக்கே ஹிஜாப் அவுத்துட்டு ஆட மாட்டேங்கிற. அப்ப அவுத்துட்டு ஆடை வந்து அரைகுறையாக ஆடிய ஜெயலலிதா அம்மையார் கூட அவங்களுடைய பதவிக்கு வந்த பிறகு அது கண்ணிய குறைவுன்னு நினைக்கிறாங்க. டான்ஸ் ஆடுறது இழுத்து போத்தி கொண்டு அந்த அரைகுறை இடுப்பு முதுகு தெரிகிற மாதிரி ஆடினாங்களா இல்லையா ஒரு காலத்துல? ஆனா ஆடிப்புட்டு அது தவறு, அது ஒரு கேவலம், அது ஒரு அசிங்கம் என்றுதான் விளங்கிதான் அந்த மாதிரி இப்ப முதலமைச்சரான ஜெயலலிதா அம்மையார் வந்து ஆடுனா எப்படி இருக்கும்? சட்டசபையில வந்து ஆடுறாங்க, பாராளுமன்றத்துல வந்து ஆடுறாங்க, அசிங்கமா தானே இருக்கு. எம்ஜிஆர் ஆடுறாரு வச்சுக்கிறோம், எப்படி ஆடினவர் ஏன் இப்ப ஆட்டத்தை நிப்பாட்டினாரு? ஏன்னா அது வந்து ஒரு கண்ணிய குறைவு, தொழிலுக்காக காசுக்காக பணத்துக்காக ஆடிப்புட்டோம். அது ஒரு மதிக்கத்தக்க ஒரு மரியாதைக்குரிய ஒரு கௌரவத்திற்குரிய ஒரு ஆட்டம் குத்தாட்டம் டான்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா ஏன் முதலமைச்சர்கள்லாம் வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டு சினிமா துறையை ஸ்டாப் பண்ணிட்டு இதுக்கு வர்றாங்க? சரி, வந்தாலும் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ல டான்ஸ் ஆடிடணும்ல, ஏன் ஜெயலலிதா அம்மையார் ஆடலை? ஏன் இழுத்து போத்திக்கிட்டு வந்தாங்க? ஆடை என்பது அரைகுறையோடு ஆடுனா அது ஒரு ஆட்டம். இப்படி இழுத்து போத்துனா இதுக்கு ஒரு கௌரவம், கண்ணியம், மதிப்பு, மரியாதை இருக்கிறது, ஆடக்கூடாது. அப்ப பெரிய பெரிய போஸ்டிங்க்கு வந்தவங்களாம் அதைத்தான் இஸ்லாம் சொல்லுது. இஸ்லாம் என்ன சொல்லுது? இதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அப்ப நீங்க டான்ஸ் இதுல ஆடாதீங்க, இந்த மாதிரியான இதனுடைய கண்ணியத்தை. அப்ப எல்லாருக்கும் சங்கிகளை தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறான். நம்மளை எவன்லாம் வந்து வெறுவாய்க்கு அவல் கலைச்ச கிடைச்ச மாதிரி முஸ்லீம் பெண்களை இப்படி தெரியாம நடந்துட்டா, அறியாம நடந்துட்டா, புரியாம நடந்துட்டா, அதை எடுத்துக்கொண்டு இதுதான் இஸ்லாம் பார்த்தீர்களா அப்படின்னு போடுறானே, இது ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் இஸ்லாத்திற்கும் மார்க்கத்திற்கும் முஸ்லிமுக்கும் கேவலம் இல்லையா, அசிங்கம் இல்லையா? இதைத்தான் கண்டிக்கிறோம். யா ஐயுஹுல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, குல்லில் மூமினாத்தி, மூமினான பெண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அவருடைய முக்காடுகளை பேணிக் கொள்ளட்டும், அவருடைய உடல்களை வந்து மறைத்து கொள்ளட்டும், முகம் கைகளை தவிர மற்ற பாங்களை மறைச்சிக்குங்க அந்நிய ஆண்களிடமிருந்து. எவனுடைய உள்ளத்தில் நோய் உள்ளதோ, அப்ப நம்மளும் கரெக்டா இருக்கணும்ல. இந்த புர்கா என்பது, இந்த ஹிஜாப் என்பது பெண்களுக்கு பாதுகாப்பு. அப்ப நீ மூடி மூடி வைத்துக்கொண்டு இந்த கே கேவலமான வேலையை செஞ்சீங்கன்னா அதைத்தான் மக்கள் கண்டிக்கிறாங்க. இது உங்களை கண்ணியப்படுத்துவதுதானே தவிர உங்களை குறை கூறுவதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்பதைத்தான் இதிலிருந்து நான் உங்களிடம் சொல்லக்கூடிய செய்தி. அவருடைய பர்சனல் விஷயங்களை பற்றி போட்டிருக்கியா?
அந்த பெண்ணுடைய பர்சனல் விஷயங்களை பற்றி பல பேர் விமர்சனம் செய்கிறார்கள். ஏன்னா அந்த பொண்ணு கடையநல்லூரை விமர்சனம் பண்ணிருச்சா, கடையநல்லூரில் மக்களுடைய மக்களுடைய மானத்தை காற்றுல பறக்க விட்டுருச்சு, இஸ்லாத்திற்கு எதிராக பேசுவது போல் முஸ்லிம்களுக்கு எதிராக பேச, தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக மார்க்கத்தில் உள்ள விஷயத்தை நம்ம வந்து போட்டு தேவையில்லாமல் சொல்லலாமா? அப்போ இருக்கிறத சொல்லணும். தவறு செஞ்சா அவன் மேலே உள்ள தவறு, இஸ்லாத்தின் மேலே தவறு இருக்குதா, குரான்ல தவறு இருக்குதா, ஹதீஸ்ல தவறு இருக்குதா, நபி நபிகள் நாயகத்துடைய போதனைகளில் தவறு இருக்குதா? அப்ப இதை நீங்கள் நன்றாக விலகி கொண்டு அந்த பெண்ணும் தேவையில்லாத விமர்சனங்களை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இது போன்ற செயல்களிலிருந்து அல்லாவை அஞ்சிக் கொள்ள வேண்டும். மறுமை நாள்ல பெண்களுக்கு வந்து அல்லாஹ் எவ்வளவு இந்த துன்யாவுல பெண்களுக்கு எவ்வளவு அல்லாஹ் கண்ணியம் கொடுக்குறான், இஸ்லாத்திற்கு கண்ணிய குறைவை நீங்கள் ஏற்படுத்தினால் மறுமை நாளில் இத்தகுன்னார், நரகத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், நரக நெருப்பை. ஆகையால் நரகத்தை நீங்கள் அஞ்சிக் கொண்டு இதிலிருந்து விலகி கொள்ளக்கூடிய மக்களாக என்றைக்காவது ஒரு நாள் அனைவரும் ஜனாசாவாகவும், அன்றைக்கு இதுபோல் முழுதா முழுமையாக போர்த்தி கொண்டு நம்மை மண்ணுக்குள் தூக்கி வைப்பார்கள், புதைப்பார்கள். மறுமை நாளில் எழுப்பப்படும் போது ஒவ்வொரு இந்த மாதிரியான ஆடக்கூடிய குத்தாட்டம் போடக்கூடிய பெண்கள் பதில் சொல்ல வேண்டும் என்பதை நாம் இதிலிருந்து சொல்லிக் கொள்கிறோம். வாஹிரதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.